How stupid am I to
நம்ம சேனலுக்கு வந்தா ஒரு ஜாலியான ஊட்டி டிரிப் போலான்னு இருக்கேன். ரெடியா? சொல்லே சொல்லே, ஊட்டிக்கு தான் போறோம். ஆமாங்க, குளு குளு சீதோஷ்ணம், பச்சை பசேல்னு மரங்கள், அழகான இடங்கள்னு புல்லா என்ஜாய் பண்ண ரெடி ஆயிடுங்க. ஊட்டியில என்னென்ன ஸ்பெஷல்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம போறது ஊட்டி பொட்டானிக்கல் கார்டனுக்கு. இந்த கார்டன் 8.47ல தான் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லாங்க. இப்போ இது ஒரு பிரபலமான சுற்றுலா இடம். இங்க நிறைய மரம், செடி, கொடிகள்லாம் இருக்கு. ஒவ்வொரு மூலையிலும் ஒரு விதமான அழகு. ஆட 2000 வகையான ரோஜா செடிகள் இருக்குன்னா நம்புவீங்களா? ஒவ்வொரு ரோஜாவும் தனித்தன்மையா இருக்கும். ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு மாதிரி அழகா இருக்கும். நிறங்கள், வடிவங்கள், வாசனைகள் எல்லாமே மெய்மறக்க வைக்கும். இந்த கார்டன் புல்லா சுத்தி பார்க்கவே பாதி நாள் போயிடும். அவ்ளோ அழகு. ஒவ்வொரு மூலையும் ஒரு கலை பொக்கிஷம். குடும்பத்தோடு வந்து பிக்னிக் பண்ண சூப்பர் இடம். குழந்தைகள் விளையாட, பெரியவர்கள் ஓய்வு எடுக்க எல்லாருக்கும் ஏற்ற இடம். இந்த கார்டன் 1847ல தான் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லாங்க. இதன் வரலாறு ரொம்ப சுவாரஸ்யம். இங்க ஒரு பாசில் மரம் இருக்கு. அதுக்கு 20 மில்லியன் வயசுன்னு சொல்றாங்க. இது பார்த்தா நம்மை காலத்தா பின்னோக்கி கொண்டு போகும். நிஜமாவா நம்ப முடியல. இந்த மரம் எவ்வளவு பழமையானது என்று யோசிக்கும் போது நம்மை வியக்க வைக்கும். இந்த கார்டனுக்கு வந்தா நம்ம மனசுக்கும் குளிர்ச்சியாக இருக்கும். இயற்கையின் மடியில் ஓய்வு எடுக்க ரொம்ப நல்ல இடம். இயற்கையை ரசிக்க ரொம்ப சூப்பரான இடம். இங்க வந்தா நம்மை மறந்து போவோம். சரி, வாங்க அடுத்த இடத்தை பார்க்கலாம். இன்னும் நிறைய இடங்கள் நம்மை காத்திருக்குது. அடுத்தது நம்ம போது ஊட்டி ஏரிக்கு. இந்த ஏரி ஊட்டியின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. இந்த ஏரி ஊட்டியில ரொம்ப ஃபேமஸ். தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்கின்றனர். இந்த ஏரியில படகு சவாரி பண்ணி இயற்கை அழகை ரசிக்கலாம். படகு சவாரி குடும்பத்தோடு நேரத்தை செலவிட சிறந்த வழி. சுத்தி நிறைய மரங்கள், பூக்கெல்லாம் இருக்கு. இயற்கையின் மடியில் அமைந்த இந்த ஏரி மனதை மயக்கும் அழகுடன் காட்சியளிக்கிறது. காதலர்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னு சொல்ல வேணாம். இங்கு வரும் ஜோடிகள் தங்கள் நேரத்தை இனிமையாக கழிக்கின்றனர். இந்த ஏரி நிறைய பரப்பளவுல இருக்கு. ஏரியின் பரப்பளவு சுற்றுலா பயணிகளை கவரும் முக்கிய அம்சமாகும். இங்கு படகு சவாரி, ரோயிங் போட், மோட்டார் போட்னு நிறைய வகைகள்ல படகு சவாரி பண்ணலாம். ஒவ்வொரு வகையிலும் தனித்தன்மை உள்ளது. குழந்தைகளுக்காக பார்க், குதிரை சவாரின்னு இருக்கு. குழந்தைங்க இங்கு மகிழ்ச்சியுடன் விளையாடலாம். சரி, இப்போ நம்ம கொஞ்சம் உயரத்துக்கு போலாம் வாங்க. மேலிருந்து ஏரியின் அழகை ரசிக்கலாம். டா Up the வேர்லட். இப்போ நம்ம இருக்குது தோடாபெட்டா மலையில. இதுதான் நீலகிரி மலையிலேயே ரொம்ப உயரமான சிகரம். இங்க இருந்து பார்த்தா சுத்தி எல்லாம் ரொம்ப அழகா தெரியும். டெலஸ்கோப் வழியா பார்த்தா இன்னும் கிளியரா தெரியும். இந்த மலையில இருந்து சூரியோதயம், சூரிய அஸ்தமனம் ரெண்டும் பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். இங்க ஒரு கோயில் இருக்கு. சரி, இப்போ நம்ம ஒரு பயணம் போகலாம் வாங்க. நீலகிரி மலை ரயில பயணம். இது ஒரு அற்புதமான அனுபவம். இப்போ நம்ம பயணம் பண்றது நீலகிரி மலை ரயில. இந்த ரயில் பயணம் நம்மை இயற்கையின் மடியில் அழைத்து செல்லும். இது உலக பாரம்பரிய சின்னமா அறிவிக்கப்பட்டு இருக்கு. இந்த ரயில் பாதை பாரம்பரியத்தை பிரதிபலிக்குது. இந்த ரயில் பயணம் ரொம்ப அழகா இருக்கும். மலைகள், பள்ளத்தாக்குகள் மற்றும் நீண்ட காடுகள்னு ரொம்ப அழகான காட்சிகளை பார்க்கலாம். இயற்கையின் அழகை ரசிக்க இது ஒரு சிறந்த வாய்ப்பு. இந்த ரயில் பாதை நிறைய வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது. இதன் வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. இந்த ரயில் பயணம் மறக்க முடியாத ஒரு அனுபவமா இருக்கும். பயணிகள் இதை அனுபவிக்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. சரி, இன்னும் நிறைய இடங்களை பார்க்க காத்திருக்கு. வாங்க போகலாம். இந்த பயணம் நம்மை புதிய அனுபவங்களுக்கு அழைச்சு செல்லும். மீண்டும் சந்திப்போம். சோ, இன்னைக்கு நம்ம ஊட்டியில இருக்க சில முக்கியமான சுற்றுலா இடங்களை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு அழகான இடத்துல உங்க சந்திக்கிறேன். அதுவரைக்கும் பாய் மக்களே.